எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பூஜை, என்னுடைய பூஜை அறையில் நான் செஞ்சுருக்கேன். பச்சரிசி, கல்லுப்பு, துவரம்பருப்பு, வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், வளையல், முக்கியமாக இந்த குண்டு மஞ்சள். இந்த குண்டு மஞ்சள் வந்து மங்கள கிழமையில் நம்மளுக்கு மங்களத்தை கொடுக்கக்கூடியது இந்த குண்டு மஞ்சள். இந்த குண்டு மஞ்சள் நம்ம கையில் வச்சுக்கிட்டு என்ன வேண்டுமோ அதை வேண்டிக்கலாம். நம்ம நினச்சது நேரம் நம்மளுடைய கோரிக்கையை அவங்கவுங்களுக்கு என்னென்ன கோரிக்கையோ இந்த சுக்கிர ஓரையில் நம்ம மகாலட்சுமியை வழிபடணும். அதே போல் சுக்கிர ஓரையில் வந்து சுக்கிரனை வழிபடணும். நம்ம நவ நவகிரகத்துலலாம் இருப் இருப்பார் சுக்கிர பகவான். இந்த வெள்ளிக்கிழமைக்கு அவருக்கு உ உகந்த நாள் தான் சுக்கிர ஓரையில் நம்ம வணங்கணும். நம்ம என்ன நடி நினைக்கிறோமோ அது நடக்கும். பண வரவு, கடன் தொல்லை, இந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு பண வரவு இருந்தாவே நம்மளுக்கு கடன் தொல்லை இருக்காது. மகாலட்சுமியுடைய வசம் செய்வாள் நம்ம வீட்டில். அதனால் வந்து உதாரணத்துக்கு பச்சை கற்பூரம் அவளுக்கு மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும். கல் உப்பு, பச்சரிசி பாருங்க. இந்த பச்சரிசியில் ஒரு ஒரு பெரிய துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுக்கலாம், ஜவ்வாது வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி டைமில் வீடு முழுக்க சாம்பிராணி போடுங்க. மகாலட்சுமி வசம் செய்யணுன்னா இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமி எல்லார் வீட்லேயும் இருப்பாள். நீங்கள் உதாரணத்துக்கு இந்த இந்த வ வழக்கை பாருங்கள், எப்படி தெரியுது பாருங்கள். அந்த மகாலட்சுமி ரூபமே அதில் தெரியுது. அதாவது அவளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதில் மகாலட்சுமி நான் இந்த ரூபத்தை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கினேன். பாருங்கள், மகாலட்சுமி எனக்கு அவள் காட்சி தர்றதாக தான் நான் நினைக்கிறேன். பார்க்குறவங்க உங்களுக்கும் பாருங்கள்.
எடுத்து தரேன்.
இந்த தீபத்திலேயே நான் எல்லாமே வந்து தீபத்தில் தான் நான் கேட்பேன்.
அம்மா தருவாங்க.
முருகர் எனக்கு காட்சி கொடுத்து, நீங்கள் எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸ்டாரு போல் நான் இதுக்கு முன்னாடிலாம் நான் ஏற்றிருக்கிறேன். நான் அந்த மாதிரிலாம் கேட்டது கிடையாது. இப்போ நான் முருகனை எவ்வளோ நான் வேண்டுறனோ அந்த அளவுக்கு எனக்கு நல்லது நடக்குது, நடக்கும். இனிமேல் நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், மகாலட்சுமி தாயார் எனக்கு எப்படி காட்சி தரான்னு நீங்களே பாருங்கள். நல்லா பாருங்கள், மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படியே தெரியுது பாருங்கள். குபேரம் போ கூட இருக்கிற மகாலட்சுமியுடைய தோற்றம் அப்படியே தெரியுது. இந்த மாதிரி நம்ம பூஜை செய்கிறப்ப வேப்பிலை, அதை ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை, அப்படி இல்லைன்னா மாவு இலை வச்சுக்கலாம். அதை மகாலட்சுமியும் உகந்த நாளும் இன்றைக்கி, அம்பாளுக்கும் உகந்த நாள் இன்றைக்கி. அதனால் நம்ம வேப்பிலை, மாவேலை அந்த மாதிரி நம்ம வச்சு வழிபடலாம்.